இன்றைக்கி மாங்காய் சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை மாங்காய் ஒன்று எடுத்துக்கிறேன். இது கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி அரைக்கிறதுன்னு. மாங்காயெல்லாம் கழுவி கட் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, 2 மர மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய். இதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அரைச்சிக்கணும். தேவையான உப்பு, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்றாத கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும். பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. எல்லாம் போட்டு இப்படி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இனி ஒரு கருவேப்பிலை, கடுகு, ஒரு வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு காமிக்கிறேன். இப்படி தாளித்து கொட்டிக்கங்க. கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், கடுகு இதெல்லாம் போட்டு இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், சைடிஷாக வச்சும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது மாங்காய் சட்னி. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.